الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهد الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن سيدنا ونبينا ومولانا محمدا عبده ورسوله، أرسله ربه بالحق بشيرا ونذيرا وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا، صلى الله تعالى عليه وعلى آله وصحبه وبارك وسلم تسليما كثيرا. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وقال ربكم ادعوني أستجب لكم إن الذين يستكبرون عن عبادتي سيدخلون جهنم داخرين. وعن طارق بن أشيم رضي الله عنه أنه سمع النبي صلى الله عليه وسلم أتاه رجل فقال: يا رسول الله، كيف أقول حين أسأل ربي؟ فقال: قل: اللهم اغفر لي وارحمني وعافني وارزقني. ويجمع النبي صلى الله عليه وسلم أصابعه الأربع فقال: إن هؤلاء يجمع لك دنياك وآخرتك، أو كما قال صلى الله عليه وسلم. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, அல்லாஹ் தன்னுடைய நபியின் மூலமாக நமக்கு பல வகையான வணக்கங்களை கற்றுத் தந்திருக்கிறான். இபாதத்துகள் ஒரே வகையான வணக்கம் அல்ல. உடல் சார்ந்தவை, பொருள் சார்ந்தவை, உடல் பொருள் கலந்தவை என்று பலவிதமான வணக்கங்கள். உடல் சார்ந்த வணக்கங்களிலும் தொழுகை, திக்ர் என்று பலவிதமான வழிபாடுகள். ஒவ்வொரு வணக்கத்திற்கும் ஒரு தனித்துவம் இருக்கிறது. ஒவ்வொரு வணக்கத்தில் ஒரு வகையான இன்பம் இருக்கிறது. அந்த வகையிலே ஒரு அடியான் ஒரு வணக்கத்தின் மூலமாக பெறுகிற மிகப்பெரிய ஒரு இன்பம் ஒரு வணக்கத்தில் இருக்கிறது என்று சொன்னால் அது அல்லாஹ்விடம் துஆ செய்வதில் இருக்கிறது, பிரார்த்தனையில் இருக்கிறது. துஆவின் மூலமாக கிடைக்கிற அந்த இன்பம் இருக்கிறதே, அதை உணர்ந்தவர்களுக்கு அது ஒரு அலாதியானது இல்லையா? ஒரு அடியான் வந்து அல்லாஹ்வை அழைக்கிற போது அல்லாஹ்வுக்கும் அடியானுக்குமான நெருக்கம் மிக மிக நெருங்கி விடுகிறது. அல்லாஹ்வே சொல்லுவான், கால ரப்புக்கும் உதுஊனி என்னை அழையுங்கள், அஸ்தஜிபு லக்கும், நான் உங்களுக்கு பதில் சொல்கிறேன். நான் உங்களுக்கு மிக நெருக்கத்தில், உங்களுடைய நாடி நரம்பை விட நெருக்கத்தில் இருக்கிறேன். இதா சஅலக இபாதி அன்னி ஃபஇன்னி கரீப், என் அடியார்கள் உங்களை என்னுடைய என்னை பற்றி உங்களிடம் கேட்டால் நான் அருகில் இருக்கிறேன். இந்த வகையில ஒரு அடியான் யா அல்லாஹ் அல்லாஹும்ம அப்படின்னு சொல்லிட்டா போதும், உங்க அல்லாஹ்வுடைய கவனம் உங்களின் பக்கம் திரும்பணும்னு சொன்னான். அல்லாஹ் உங்களை பார்க்கணும். அல்லாஹ் நம்மளை பார்த்தா அது எவ்வளோ பெரிய விஷயம். அல்லாஹ்வுடைய பார்வை நம் மீது விழுவது என்பது எவ்வளோ பெரிய விஷயம். உலகத்தில் சாதாரண அற்ப பொறுப்புடையவர்கள், பதவியில் இருப்பவர்கள், அவர்களுடைய ஒரு கடைக்கண் பார்வை கிடைச்சிட்டா மனிதர்கள் பெருமையா நினைக்கிறாங்க. அகிலத்தினுடைய அதிபதி அல்லாஹ் நம்மளை அப்படி பார்க்கிறான். இந்த பார்வை கிடைச்சா எவ்வளோ பெரிய விஷயம். அல்லாஹ் உங்களை பார்க்கணும் அப்படின்னா அல்லாஹும்ம அப்படின்னு ஒரு அடியான் யா அல்லான்னு சொல்லிட்டா போதும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னாங்க, ஒரு அடியான் பாவம் செஞ்சுட்டு பாவம் செய்யறான், அல்லாஹும்ம ஃபிர்லி, யா அல்லாஹ் மன்னிச்சிரு. அல்லாஹும்மன் கூப்பிடும் போதே வானவர்களை அல்லாஹ் அழைச்சிடுறான். பாருங்க, என்னுடைய அடியான் ஒரு தவறு செஞ்சுட்டான், செஞ்சுட்டு என்னதான் கூப்பிடுறான், இதன் மூலம் என்ன உணர்த்துறான், எனக்கு ஒரு ரப்பு இருக்கிறான், எனக்கு ஒரு எஜமான் இருக்கிறான் என்பதை என்னுடைய அடியான் ஏற்றுக்கொண்டான். நீங்கெல்லாம் சாட்சியா இருங்க, என் அடியானை நான் மன்னிச்சிட்டேன். திரும்ப தப்பு செய்யறான், திரும்ப அல்லாஹும்ம அப்படிங்கிறான், அல்லாஹ் திரும்பி பார்க்கிறான். அல்லாஹ்வுடைய பார்வை உங்களுக்கு வரணும்னு சொன்னா அடிக்கடி அல்லாஹும்ம யா ரப் யா அல்லாஹ் இது போன்ற வார்த்தைகளை சொல்லுங்க, அல்லாஹ்வுடைய கவனம் உங்களின் பக்கம் வந்துடும். அருமையானவர்களே, துஆவில் இன்பம் வரணும். துஆவுல அடியானுக்கும் அல்லாஹ்வுக்குமான அவ்வளவு பெரிய ஒரு நெருக்கம் இருக்குது. நம்மில் பலருக்கும் துஆவுல ஏன் இன்பம் இல்லை? எந்த மாதிரி துஆக்கள் கேட்கணும்? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இவ்வளவு அழகா சொல்லி கொடுத்தாங்க. இதை நம்ம சொல்லுவோம், துஆவுல நமக்கு ஏன் ஈடுபாடு இல்லைன்னு சொன்னா நம்மில் பலருக்கும் துஆவை குறித்த புரிதல் கிடையாது. நம்ம என்ன நினைக்கிறோம், துஆன்னு சொன்னாலே கேட்டது உடனே வர வேண்டும். முதல்ல இந்த எண்ணத்தை தூக்கி போட்டுருங்க. துஆன்னா கேட்டது வரணுங்கிற எண்ணத்தை தூக்கி போட்டுருங்க. சஹாபாக்கள் சொல்லுவாங்க, துஆ செய்கிற தௌஃபீக் தான் பெரிய தௌஃபீக். கிடைக்குதா இல்லையா அப்புறம் ஒரு அடியானுக்கு அல்லாஹ்வுடைய புறத்திலிருந்து வழங்கப்படுகிற மிகப்பெரிய தௌஃபீக் என்னன்னு சொன்னா, நீங்க தொழுகையாளிகளா இருப்பதை விட, நீங்க நோம்பாளியாக இருக்கிறத விட, மற்ற எந்த வணக்கத்தையும் செய்கிறத விட உங்களுக்கு துஆ செய்கிற வாய்ப்பு தரப்பட்டால் அதுதான் அல்லாஹ்வுடைய புறத்திலிருந்து தரப்பட்ட மிகப்பெரிய தௌஃபீக். நம்மில் பலரும் கையை தூக்க ஏன் யோசிக்கிறோம்னு சொன்னா, நிறைய கேட்டிருக்கிறோமே, பெருசா வர்ற மாதிரி தெரியல, இது மிகப்பெரிய கை சேதம். அல்லாஹ்ட்ட கேட்கிற விஷயத்துல இந்த எண்ணம் வரக்கூடாது. துஆ கேளுங்க, கேட்டுக்கிட்டே இருங்க. ஒரு கட்டத்துல ஒரு இன்பம் வந்துடும், அல்லாஹ்வோடு பேசுற மாதிரியான உணர்வு வந்துடும். அல்லாஹ்விடம் கோடான கோடி மக்கள் கேட்கிறாங்க, எவ்வளவு கொடுத்தாலும் குறைவது கிடையாது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, யதுல்லாஹி மல்ஆ, அல்லாஹ்வுடைய கரம் எப்போதுமே நிரம்பித்தான் இருக்கிறது. இரவிலும் பகலிலும் அவன் அதிலிருந்து வாரி வழங்கிக் கொண்டுதான் இருக்கிறான். வானங்கள் பூமியை படைத்த நாள் முதல் அல்லாஹ் மனித இனத்திற்கு என்னவெல்லாம் கொடுத்தானோ அப்படி கொடுத்ததுனால அவனுடைய செல்வம் குறைஞ்சரல. அதனால அல்லாஹ்விடம் கேட்பது என்பது ஒரு பெரிய இன்பம். அதற்கு அல்லாஹ்வுடைய தௌஃபீக் வேண்டும். எனவே கேட்கிற விஷயத்துல எப்பவுமே நாம வந்து கேட்டது கிடைக்கலங்கிற எண்ணம் வரக்கூடாது. இந்த நிராசை துஆ மறுக்கப்படுவதற்கான முதல் காரணம் அதுதான் இல்லையா? நபிமார்கள் அல்லாஹ்விடத்துல சில துஆக்கள் கேட்டாங்க. வெளிப்படையான காரணங்கள் அடிப்படையில பார்த்தா அந்த நேரத்துல அந்த துஆ பலன் தராதுதான். ஆனா கேட்டாங்க, அல்லாஹ்வுடைய வல்லமையை நம்பினாங்க. ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் முதுமையில குழந்தையை கேட்டாங்க, அல்லாஹ் அவங்களுக்கு தரலையா? ஆக நபிமார்கள் எல்லாம் அந்த முதுமை பருவத்துல கூட இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் கேட்கிறாங்க, அல்லாஹ் கொடுக்கிறான். எனவே அல்லாஹ்விடத்துல கேட்கிற விஷயத்துல நமக்கு தயக்கமே இருக்கக்கூடாது. எல்லா காலகட்டத்திலும் அல்லாஹ்ட்ட துஆ கேட்கணும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிக அழகான துஆக்கள், அழகான துஆக்களை நமக்கு எல்லா நேரமும் நமக்கு அவர்கள் கற்றுத் தருவாங்க. ஒரு சஹாபி வந்தாங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட கேட்கிறாங்க, யா ரசூலல்லாஹ், நான் அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்கிற போது, அல்லாஹ்விடம் நான் துஆ செய்கிற போது எப்படி நான் துஆ கேட்கணும், எப்படி நான் துஆ செய்யணும்னு சொல்லி. இப்ப இந்த வார்த்தைகள் ஹதீஸில் வரக்கூடிய இந்த வார்த்தைகள் எல்லாம் நம்ம அரபியில கேட்கணுங்கிறதல்ல, இந்த வார்த்தைகளை நம்ம தமிழ்ல கேட்டா போதும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அந்த சஹாபிக்கு சொல்லி கொடுத்தாங்க, அல்லாஹும்ம ஃபிர்லி, யா அல்லாஹ் என் பாவத்தை மன்னிச்சிரு, வர்ஹம்னி எனக்கு கருணை காட்டு, வஆஃபினி எனக்கு ஆஃபியத்தை கொடு, வர்சுக்னி எனக்கு வாழ்வாதாரத்தை கொடு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இதை சொல்லும் போது இந்த நாலு வார்த்தைகளையும் தன்னுடைய கையால் என்றாங்க. அல்லாஹும்ம ஃபிர்லி ஒன்னு, வர்ஹம்னி ரெண்டு, வஹ்தினி வஆஃபினி மூணு, வர்சுக்னி நாலுன்னு என்றாங்க. சொல்லிட்டு அவர்கிட்ட சொன்னாங்க, இந்த நாலு துவாக்களும் தஜ்மஉ லக துன்யாக வ ஆகிரதக், உனக்கு துன்யா ஆகிரத்து ரெண்டையுமே பெற்று தந்து விடும் சொல்லி சொன்னாங்க. முஸ்லீம்ல இப்படி ஒரு ஹதீஸ் வருது, யாராவது புதுசா இஸ்லாத்துக்கு வந்தா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவருக்கு ரெண்டு விஷயத்தை கற்றுக் கொடுப்பாங்க. ஒன்று தொழுகை, புதுசா இஸ்லாத்துக்கு வந்தது முதல்ல தொழுகை தான். ரெண்டாவது இப்ப சொன்ன துவாவை கற்றுக் கொடுப்பாங்க. அதுல கூடுதலான ஒரு வாக்கியம், அல்லாஹும்ம ஃபிர்லி வர்ஹம்னி வஹ்தினி வஆஃபினி வர்சுக்னி. அஞ்சு விஷயத்தை கற்றுக் கொடுக்குறாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க. தொழுகையில ஃபர்தோ நஃபிலோ எல்லா தொழுகையிலும் ஒரு சஜிதாவுக்கும் இன்னொரு சஜிதாவுக்கும் இடையில் உள்ள இருப்புல இந்த துஆ ஓதுவாங்க. அல்லாஹும்ம ஃபிர்லி வர்ஹம்னி வஹ்தினி வஆஃபினி வர்சுக்னி என்கிற இந்த துஆ ஓதுவாங்க. என்ன சொன்னாங்க? துனியா ஆகிரத்து எல்லாமே இந்த துஆல வந்துருச்சு. அல்லாஹும்ம ஃபிர்லின்னு சொன்னா அல்லாஹ் என் பாவத்தை மறைத்து விடுன்னு அர்த்தம். எத்தனையோ தவறுகள் செஞ்சிருக்கிறோம், அந்த தவறுகளுக்கு மத்தியிலே நம்ம வாழ்ந்து கொண்டிருக்கிறோம்னு சொன்னா அல்லாஹ் மறைச்சிருக்கிறான், திரை போட்டிருக்கிறான். அல்லாஹ் திரையை விலக்கிட்டா நம்மில் யாரும் யார் முகத்தையும் பார்க்க முடியாது. இப்ப அல்லாஹ் என் குற்றங்களை எல்லாம் மறைச்சிரு என்று அல்லாஹ்ட்ட கேளுங்க. வர்ஹம்னி, அல்லாஹ்வுடைய ரஹமத்து நமக்கு ஒவ்வொரு நொடியும் தேவை. நாளைக்கு சொர்க்கம் போகணும்னாலும் அல்லாஹ்வுடைய ரஹமத்தை கொண்டு தான் போக முடியும். சொன்னாங்க, உங்களில் யாரும் தன்னுடைய அமல்களை கொண்டு சொர்க்கம் செல்ல முடியாதுன்னா. இப்ப சஹாபாக்கள் கேட்பாங்க, நீங்களுமா யா ரசூலல்லாஹ்? ஆம், நானும் தான். அல்லாஹ் தன்னுடைய ரஹமத்தை கொண்டு என்னை பொருந்தி கொள்ளாவிட்டால் நானும் செல்ல முடியாது. இப்ப அல்லாஹ்வுடைய ரஹமத்தை கொண்டு தான் சொர்க்கம் செல்ல முடியும். எனவேதான் பள்ளிக்குள் வரும்போது கேட்கிறோம், அல்லாஹும்ம ஃபிர்லி அபுவாப ரஹ்மதி. ரஹமத்தை அல்லாஹ்ட்ட கேட்கறது, அதை கொண்டு தான் சொர்க்கம் செல்ல முடியும். மூணாவது வஆஃபினி, அல்லாஹ் ஆஃபியத்தை கொடு. ஆஃபியத்துன்னு சொன்னா வெறும் உடல் நலம் மட்டுமல்ல, ஆஃபியத்துன்னு சொன்னா எல்லா நலவுகளும் ஆஃபியத்துல இருக்குது. நல்ல மனைவி அமைவது அதுவும் ஆஃபியத்து தான். ஹலாலான ரிஸ்க் அமைவது அதுவும் ரிஸ்கில் ஆஃபியத். அது நல்ல மனைவி, நல்ல கண ஹலாலான ரிஸ்க். என்ன ஒரு ஹதீஸ்ல சொல்லுவாங்க, ஒரு மனிதனுடைய உறுப்புகளில் முதலில் கெட்டு போவது வயிறு தான். முதல்ல கெட்டு போற உறுப்பு எது? வயிறு. அதனால இந்த வயிற்றுக்குள் தூய்மையானதை தவிர வேறு எதுவும் செல்லாதவாறு பார்த்து கொள்ளுங்கள். எனவே அல்லாஹ் ஹலால் ரிஸ்கை கொடுத்தா அதுவும் மிகப்பெரிய ஆஃபியத், அது மிகப்பெரிய ரிஸ்க் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. ஆக இப்படி இந்த துவாக்களை எல்லாம் தோழர்களுக்கு உணர்வு பூர்வமாக சொல்லுங்கள் என்று கற்றுக் கொடுத்தான். அருமையானவர்களே, யூசுப் அலைஹிஸ்ஸலாம் செய்யாத ஒரு குற்றத்திற்காக பழி சுமத்தப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டான். சிறையில் அடைக்கப்படுறாங்க. சிறையில் இருக்கிற நேரத்துல தான் ரெண்டு தோழர்கள் கூட இருப்பாங்க. ரெண்டு பேரும் ஒரு கனவு கண்டிருப்பாங்க. அதுல ஒருத்தருடைய கனவுக்கு யூசுப் அலைஹிஸ்ஸலாம் விளக்கம் சொல்லுவாங்க, நீ மன்னருடைய மாளிகையில மன்னருக்கு பலரசம் பிழிந்து அவருக்கு மதுபானம் புகட்டுவா என்று விளக்கம் சொன்னாங்க. அவருக்கு சந்தோஷம், மன்னருடைய மாளிகையில வேலை கிடைக்க போகுதுன்னு சந்தோஷம். அப்ப அவர்கிட்ட சிறையிலிருந்து அவர் விடுதலையாக செல்லுகிற நேரத்துல சொன்னாங்க, உதுக்குருணி ஐந்த ரப்பி, எப்பா நீ வந்து மன்னர்கிட்ட போனா கொஞ்சம் என்னை பத்தி சொல்லு. ஒரு நிரபராதி யூசுப் சிறையில் இருக்கிறாரு, செய்யாத குற்றத்திற்காக தண்டனை அனுபவிக்கிறாரு அப்படின்னு உன்னுடைய எஜமானிடத்தில் போய் சொல்லு என்று யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அந்த உடன் இருந்த அந்த சிறை தோழரிடத்துல சொல்லிட்டான். அவர் விடுதலையாகி போற நேரத்துல. இப்போ சக மனிதர்கள்ட்ட நாம உதவி கேட்கறது ஷிர்கல்ல, அது ஒன்றும். நம்ம எத்தனையோ உதவிகள் கேட்கிறோம், மனிதர்கள்ட்ட தேவைகளை சொல்றோம். ஆனாலும் சில நேரங்கள்ல அல்லாஹ்வுடைய நல்லடியார்கள், நபிமார்கள் அவங்களுடைய அந்தஸ்திற்கு இந்த விஷயம் கூட மனிதர்கள்ட்ட போய் சொல்றது கூட அல்லாஹ்வுக்கு பிடிக்கல. அப்ப தஃசீர்கள்ல எழுதுறாங்க, எப்ப யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அந்த சிறை தோழனிடத்துல எஜமானிடத்துல போய் உன்னுடைய அரசனிடத்துல போய் என்னை பத்தி கொஞ்சம் சொல்லுன்னு சொன்னாங்களோ உடனே வந்துட்டாங்க ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம். வந்து யூசுப் அலைஹிஸ்ஸலாம்கிட்ட சொன்னாங்களாம், யூசுப் அவர்களே, உங்களை உங்க சகோதரர்கள் எல்லாம் கொல்ல திட்டமிட்டாங்க, அப்ப உங்களை காப்பாத்தினது யாரு? அல்லான்னு சொன்னாங்க. உங்க சகோதரர்கள் உங்களை கிணத்துல தூக்கி போட்டாங்க, அந்த கிணத்திலிருந்து உங்களை உயிரோடு வெளியே கொண்டு வந்தது யாரு? அல்லான்னு சொன்னாங்க. உங்களை ஒரு பெண்மணி தவறான உறவுக்கு அழைத்தாங்க, அந்த நேரத்தில் அந்த தப்பை செய்யாம உங்களை காப்பாத்தினது யாரு? அல்லான்னு சொன்னாங்க. இந்த நகரத்து பெண்கள் எல்லாம் சேர்ந்து உங்களை வழிகெடுக்க சூழ்ச்சி பண்ணாங்க, அப்ப அந்த சூழ்ச்சியிலிருந்து உங்களை காப்பாத்தினது யாரு? அல்லான்னு சொன்னாங்க. இந்த இடத்திலெல்லாம் அல்லாஹ் தான் உங்களை காப்பாத்தி இருக்கிறான்னு சொன்னா, இந்த சிறையிலிருந்து வெளியே போற கோரிக்கையை அல்லாட்ட வைக்காம ஒரு மனுஷனை போய் நீங்க வைக்கலாமா? அதனால அல்லாஹ் உங்களுக்கு கொடுத்த சோதனை என்ன? நீங்க இப்போதைக்கு வெளியே போக மாட்டீங்க, சில ஆண்டுகள் தங்கியிருப்பீங்க. ஃபலபிஸ ஃபி ஸிஜ்னி பித்அ சினீன். பித்ஆன்னு சொன்னா மூணுல இருந்து பத்து வருஷத்துக்குள்ள இந்த சிறையில சில காலம் நீங்க தங்கணும்னு அல்லாஹ் எழுதிட்டான். எதனால? நீங்க ஒரு மனுஷன் உதவி கேட்டீங்க. இந்த ஆயத்தை படிக்கும் போது ஓதும் போதெல்லாம் இமாம் ஹசன் பசரி அழுவாங்களாம், சொல்லுவாங்களாம், யூசுப் அலைஹிஸ்ஸலாம் ஒரு வார்த்தை சொல்லிட்டாங்க, எப்பா மன்னனிடத்துல என்னை பத்தி கொஞ்சம் சொல்லுன்னு சொல்லிட்டாங்க, ஒரு வார்த்தைக்கு பல வருஷம் சிறைன்னு சொன்னா நம்ம எல்லா விஷயத்தையும் மனிதர்கள்ட்ட முறையிடுறோம், எல்லா பிரச்சனையும் மனிதர்கள்ட்ட சொல்றோம். அப்படியானா நாம அல்லாஹ்வுடைய எவ்வளவு பெரிய தண்டனைக்கு தகுதியானவர்கள். அருமையானவர்களே, சிறிய பெரிய எந்த பிரச்சனையோ அல்லாட்ட கையேந்துங்க, ரப்பிட்ட போங்க, அப்புறம் மனுஷன் சொல்லுங்க, ஒன்றும் தப்பு இல்லை. ஆனா முதல்ல யாரிடம்? அல்லாட்ட போய் கேளுங்க அப்படிங்கிறத தான் இந்த சம்பவத்தின் மூலமாக நமக்கு அல்லாஹ் உணர்த்துறான். ஒரு வார்த்தை அங்க கேட்டதனால் அவர்களுக்கு ஒரு கஷ்டம் வந்துருச்சு. அல்லாஹ் அந்த சிறையில சில காலங்கள் தங்கணுங்கிறத எழுதிட்டான். அதனால நம்ம வாழ்க்கையில எல்லா வகையிலும் பிரச்சனைகள் இருக்குது. அதுவும் குறிப்பாக முஸ்லிம்களை பொறுத்த வரைக்கும் உலகம் முழுக்க பிரச்சனை இருக்கதான் செய்யுது. எங்கதான் முஸ்லிம்கள் நிம்மதியா இருக்கிறாங்க? எந்த நாட்டிலாவது நிம்மதியா இருக்கிறாங்களான்னு சொல்லுங்க. இல்ல. காலையில் இருந்து இரவு வரைக்கும் நாம் சந்திக்கிற பிரச்சனைகள் ஒன்றல்ல இரண்டல்ல. உடல் ரீதியான நோய்கள் இருக்குது, பொருளாதார பிரச்சனைகள் இருக்குது, அரசியல் பிரச்சனை, எல்லாவற்றுக்கும் என்ன அல்லாஹ்விடத்துல கையேந்துவது, அதுல இன்பம் அடைவது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எவ்வளவு அழகழகான அற்புதமான துவாக்கள் கற்றுக் கொடுத்தாங்க. இந்த துவாக்களை எல்லாம் அல்லாஹ்ட்ட இன்பத்தோடு கேட்டு பழகணும். இப்ப நான் சொன்னேன் இல்லையா, அந்த துவா வச்சுக்கங்க மனசுல. யா அல்லாஹ் என்னை மன்னிப்பாயாக, என் மீது கருணை காட்டுவாயாக, எனக்கு ஆஃபியத்தை தருவாயாக, எனக்கு ரிஸ்கை தருவாயாக.
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்விடத்துல இப்படியும் ஒரு துஆ கேட்பாங்க. இந்த துஆக்கள் பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா அவங்க அத்தஹியாத் இருப்புல ஓதுவாங்க. அத்தஹியாத் இருப்புல இமாம் நசை ரஹமத்துல்லா அலை பெருமானார் கேட்ட துஆக்கள் ஒவ்வொரு பாடத்திலும் கொண்டு வருவார். இப்படி ஒரு துஆ, இப்படி ஒரு துஆ, இப்படி ஒரு துஆன்னு சொல்லி அடுக்குவார் பத்து பன்னெண்டு பாடங்கள். அதெல்லாம் அத்தஹியாத் இருப்புல பெருமானார் கேட்ட அந்த துஆக்கள் எல்லாம் அதை கேட்டு பாருங்க, அதுல இன்னொரு இன்பம் இருக்குது. நீங்க என்னென்ன கேட்க நினைக்கிறீங்களோ எல்லாமே அதுல வந்துரும். ஒரு பக்கம் எல்லாமே வந்துரும். இன்னொரு பக்கம் பெருமானார் கேட்ட துவாவை நீங்க கேட்டதுனால அதுக்கு ஒரு கூடுதல் நன்மையும் கிடைச்சிரும், கூடுதலான ஒரு நன்மையும் கிடைச்சிரும். இந்த துவாவை வந்து தாவூத் அலைஹிஸ்ஸலாம் கேட்டாங்கன்னு சொல்லி வருது. அவங்க கேட்டாங்களா அல்லாட்ட? பெருமானாரும் கேட்கிறாங்க. எவ்வளவு அழகான துவா, மனித வாழ்க்கைக்கு எல்லாமே அதுல வந்துரும். அல்லாஹும்ம அஸ்லிஹ் லி, யா அல்லாஹ் என்னுடைய தீன, என்னுடைய மார்க்கத்தை சீராக்கு, அதுலதான் என்னுடைய பாதுகாப்பு இருக்குது. மார்க்கத்தை சீராக்குனா என்ன? அல்லாஹ் ஏவி எதை செய்யணும், அல்லாஹ் தடுத்ததை செய்யாம இருக்கணும், தப்பான கொள்கைகளுக்கு போயிடாம இருக்கணும், சரியான கொள்கையில நீடித்திருக்கணும். எல்லாம் என்னுடைய தீன சரியாக்கு, அதுலதான் என்னுடைய பாதுகாப்பு இருக்குது இல்லையா? அடுத்து கேட்கிறாங்க, அஸ்லிஹ் லி துன்யாய அல்லதி ஃபிஹா மஆஷி, எல்லாம் என்னுடைய துன்யாவை சரியாக்கு, அந்த துன்யால தான் என் வாழ்வாதாரம் இருக்குது இல்லையா? வாழ்வாதாரம் துனியால தான் இருக்குது, அதை நீ தான் சரியாக்கணும் இல்லையா? மூணாவது கேட்கிறாங்க, அஸ்லிஹ் லி ஆஹிரத்தி, யா அல்லாஹ் என்னுடைய ஆகிரத்தை சரியாக்கு, ஃபீஹா மஆதி, அங்கதான் எனக்கு நிரந்தர தங்குமிடம் இருக்குது. தீனை கேட்கிறாங்க, அது சரியா இருக்கணும். துன்யாவை கேட்கிறாங்க, அதுலதான் வாழ்வாதாரம் இருக்குது. யா அல்லாஹ் என்னுடைய ஆகிரத்தை சரியாக்கு, அதுலதான் என்னுடைய நிரந்தர தங்குமிடம் இருக்குது. அடுத்து அழகான ஒரு துவாவை சொல்லி கொடுத்தாங்க, யா அல்லாஹ் வாழ்க்கையில எனக்கு நல்லதை அதிகப்படுத்து, என்னுடைய வாழ்க்கையில நல்லதை மட்டுமே அதிகப்படுத்து, என்னுடைய மௌத்தை எல்லா கெடுதியிலிருந்தும் காப்பாத்துன்னு துவா செய்யறாங்க. இதை அதிகமா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அத்தஹியாத் இருப்புல சலாம் கொடுப்பதற்கு முன்னால துவா கேட்பாங்க. ஏன்னா அந்த இடம் துவா கபூல் ஆகிற இடம், துவா ஏற்றுக்கொள்ளப்படுகிற இடம். நாம அந்த மாதிரி இடங்கள்ல துவா கேட்டு நமக்கு பழக்கம் இல்லை. நிறைய துவாக்களை நாம மனப்பாடம் செஞ்சதும் இல்லை. வாழ்க்கையில எவ்வளோ விஷயங்கள் போயிடுச்சு, பல நாட்கள் காலங்கள் போயிடுச்சு. ஹதீஸ்ல வந்திருக்கிற இந்த துவாக்களை நாம பாடங்கள் செய்ய தவறிட்டோம். குறைஞ்சபட்சம் சலாம் கொடுத்து விட்டாவது இந்த துவாக்களை எல்லாம் கேட்கணும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவ்வளவு அற்புதமான துவாக்களை சொல்லுவாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அல்லாஹ்ட்ட கேட்கிற இன்னொரு துவா தான், அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக ஸபாத ஃபில் அம்ரி. அஸ்அலுக ஸபாத ஃபில் அம்ருனா என்ன? அல்லாஹ் எல்லா விஷயத்திலையும் நீடிச்சிருக்கணும் இல்லையா? அப்போ குழப்பங்கள் வருது, ஈமானுக்கு சோதனை வருது, அல்லாஹ் பாதுகாக்கணும். எத்தனை பேர் அரசாங்கத்துக்கு பயந்து, நெருக்கடிகளுக்கு பயந்து தீன விட்டவன், ஈமான விட்டவன், மார்க்கத்துக்கு எதிராக நடக்கிறவன் எவ்வளவு பேர் இருக்கிறாங்க. கேட்டாங்க, அஸ்அலுக ஸபாத ஃபில் அம்ரி, அல்லாஹ் எல்லா காரியங்களிலும் உறுதியா இருக்கணும், அத்தகைய உறுதியை எனக்கு கொடு என்று துவா செய்வாங்க. வல் அஸீமத்த அலர் ருஷ்தி, எது அசத்தியமோ அந்த அசத்தியத்துல நான் நேர இருக்கணும், அதுல வந்து உறுதியாக இருக்கணும். அசத்தியத்துல தடுமாற்றம் ஏற்படுத்தக்கூடாது. ஏன்னா இன்றைக்கு இந்த இணையதளங்கள், சமூக வலைத்தளங்கள் வந்த பிறகு தாவானுங்க அசத்திய கோட்பாடுகள், தவறான பிரச்சாரங்கள் தீவிரமா செய்யப்படுது. மக்களை அல்லாஹ்வை மட்டும் திருப்பக்கூடிய எல்லா முயற்சியும் நடக்குது. இந்த துவாக்கள் எல்லாம் ஒரு மனிதனை அசத்தியத்தில் நிலைக்கு, சத்தியத்தில் நிலைக்கு செய்கிறது. ஒரு அசீமத்த அலா ருஷ்தி வஅஸ்அலுக மூஜிபாத்தி ரஹ்மதிக். என்ன அழகான துவாக்களை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுத்தரான். அருமையானவர்களே, இப்படி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுத்தந்த அந்த துவாக்களை ஒரு அடியான் அவ்வப்போது ஓதி வந்தான்னு சொன்னா அல்லாஹ் வந்து அவருக்கு அவருடைய உள்ளத்துல ஒரு பிரகாசத்தை கொடுக்கறான். உள்ளத்துல வந்து ஒரு நூறு அல்லாஹ் ஏற்படுத்துறான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இரவு நேரங்கள்ல அல்லாஹ்விடத்துல கேட்கிற துவாக்கள்ல அல்லாஹ்ட்ட வந்து நூறை கேட்பாங்க, பிரகாசத்தை கேட்பாங்க. அல்லாஹும்ம ஜஅல் ஃபீ கல்பி நூரா, யா அல்லாஹ் என்னுடைய இதயத்துல ஒளியை ஏற்படுத்து. வஃபி சம்இ நூரா, யா அல்லாஹ் என்னுடைய செவிகள்ல ஒளி ஏற்படுத்து, என்னுடைய பார்வையில ஒளியை ஏற்படுத்து, என்னுடைய வலது பக்கத்தில் ஒளி ஏற்படுத்து, என்னுடைய இடது பக்கத்தில் ஒளி, எனக்கு மேலும் எனக்கு கீழும் ஒளியை ஏற்படுத்து என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்விடம் துஆ செய்வாங்க. அருமையானவர்களே, இப்படி துஆ என்பதுல பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன வார்த்தைகளால அல்லாஹ்விடத்துல துஆ செஞ்சாங்களோ அந்த வார்த்தைகளை நாம அல்லாஹ்ட்ட கேட்கிற நேரத்துல நமக்குள் ஒரு புத்துணர்ச்சி வரும், ஒரு நம்பிக்கை வரும், அல்லாஹ்வுடனான ஒரு தொடர்பு நமக்கு இறுக்கமாகும். ஏன்னா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வமா யன்திகு அனில் ஹவா, மனோ இச்சைப்படி பேசுவதில்லை. அவங்க வாயிலிருந்து வரக்கூடிய வார்த்தைகள் எல்லாமே வஹி தான். அப்துல்லாஹ் இப்னு அம்ர் இப்னு ஆஸ்ங்கிற சஹாபி பெருமானார் பேசுறதெல்லாம் எழுதிருவாங்க, என்ன பேசுறாங்களோ எழுதிருவாங்க. வாயிலிருந்து ஒரு வார்த்தை வந்தா எழுதிருவாங்க. சில குறைஷி தலைவர்கள்லாம் அவரை போய் தடுத்தாங்க. ஏப்பா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பேசுற பேச்ச பூரா நீ எழுதலாமா? அவங்க வந்து கோபத்துல பேசுவாங்க, மகிழ்ச்சியில பேசுவாங்க, ஒரு மனிதர் தானே, ஏன் அவங்க பேசுறத பூரா எழுதுறேன்னு சொல்லி என்னடா இப்படி தடுக்கிறாங்களே அப்படின்னு சொல்லி பெருமானாரிடம் சென்று, யார சொல்லலாம், நீங்க சொல்ற எல்லா பேச்சையும் எழுதிட்டு இருக்கிறேன், சில பேர் என்ன தடுக்கிறாங்க, இல்ல இல்ல அவங்க சொல்றதை பூரா எழுதாதீங்க, அவங்க சொல்றதுல மார்க்கமும் இருக்கும், சாதாரண விஷயமும் இருக்கும், எதுக்கு எல்லாத்தையும் எழுதணும்? அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவரை பார்த்து சொல்லுவாங்க, உக்துப், தாராளமாக எழுது, நான் சொல்ற சிறிய பெரிய வார்த்தை எதை வேணாலும் எழுது. தன்னுடைய வாயை காட்டிக்கொண்டே சொல்லுவாங்க, ஃபவல்லதி நஃப்ஸி பியதி, என்னுடைய உயிர் எவன் கைவசம் இருக்கிறதோ அவன் மீது ஆணையாக, மா யஹ்ருஜு மின்ஹு இல்லா ஹக்கன், இந்த நாவிலிருந்து சத்தியத்தை தவிர எதுவுமே வராது. நான் என்ன சொன்னாலும் வஹி, நான் என்ன சொன்னாலும் அது சத்தியம் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவருக்கு சின்ன பெண்ணை பெரிய எல்லா வார்த்தையும் எழுத சொல்லுவாங்க. இப்படி யோசிச்சு பாருங்க, பெருமானார் சொல்லுகிற சாதாரண வார்த்தை வஹி அப்படின்னு சொன்னா பெருமானாருடைய வாயிலிருந்து வந்த துவாக்கள், அவர்கள் கற்றுக் கொடுத்த அந்த துவாக்கள், அவை எவ்வளவு வலிமை மிக்கதாக இருக்க முடியும். அதில் இருக்கக்கூடிய நூறானியத்து, அதில் இருக்கிற பிரகாசம் வேற எதுலையுமே இருக்காது. ஒரு மனுஷன் அதை விட சிறந்த துவா கேட்க முடியுமா? கேட்க முடியாது. பெருமானார் கற்றுத்தந்த வார்த்தைகளை விட அழகான துவா கேட்டுவிட முடியாது. எனவே அருமையானவர்களே, ரெண்டு விஷயங்கள் நமக்கு. முதலாவது என்ன? அல்லாஹ்விடத்துல கேட்கறதுல இன்பத்தை அடையணும். துஆவுல ஒரு இன்பம் வரணும். அல்லாஹ் என்று சொல்லும் போது ஒரு இன்பம் வரணும். அதிலும் குறிப்பாக இரவு நேரங்கள்ல அல்லாஹும்ம என்ற வார்த்தையை நீங்க சொல்லி பாருங்க, ஒரு இன்ப நிலை நமக்கு கிடைக்கும். திக்ர்ல விட திக்ரை விட துஆவுல இன்ப நிலை வரணும் இல்லையா? அப்ப அல்லாஹும்மங்கிற வார்த்தை, ரப்புங்கிற வார்த்தையை அடிக்கடி சொல்றது. இரண்டாவது பெருமானார் கேட்ட துஆக்கள், அதை நாம என்ன செய்யணும்? குறைந்தது உலமாக்கள்கிட்ட அணுகி ஒரு சில துவாக்களை எழுதி வாங்கி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க எந்த வார்த்தையை சொல்லி கொடுத்தாங்களோ அந்த வார்த்தையை மனனம் செஞ்சு கேட்கிற போது நமக்கு இன்னொரு நூறு ஒரு பிரகாசம் கிடைச்ச மாதிரி ஆயிடும். இந்த ரெண்டு விஷயங்களும் துஆல நமக்கு வந்துருச்சுன்னு சொன்னா துஆவுடைய அற்புதங்களை பார்க்கலாம், துஆவுடைய அதிசயங்களை நாம பார்க்கலாம். இதைத்தான் சஹாபாக்களுக்கு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காலையில் எழுந்தது முதல் ராத்திரி செல் படுக்கைக்கு செல்கிற வரைக்கும் இந்த நேரத்தில் இதை ஓது, இந்த நேரத்தில் அதை ஓது, அவை எல்லாமே சிலது திக்ருடைய வகை, சிலது துஆவுடைய வகை. எல்லாத்துக்கும் சேர்த்து உலமாக்கள் துஆன்னு சொன்னாங்க. தனியா கிதாபுகள் எழுதுனாங்க, எந்தெந்த நேரத்தில் என்னென்ன துஆக்களை கேட்க வேண்டும் என்று அழகான விஷயங்களை நமக்கு கற்றுக் கொடுத்தாங்க. எனவே அருமையானவர்களே, இந்த குழப்பமான ஃபித்னாக்கள் நிறைந்த காலகட்டத்தில் ஒரு அடியானுடைய ஏகத்துவ நம்பிக்கையை, அவனுடைய தௌஹீதுடைய நம்பிக்கையை உறுதிப்படுத்தக்கூடிய ஒன்று இருக்குதுன்னு சொன்னா அல்லாட்ட கையேந்திரதான், அல்லாட்ட உறுதியாக கையேந்திரது தான். எவ்வளவு பெரிய துன்பங்கள் வந்தாலும் சரி, அல்லாவிடத்துல கையேந்துவதில் நிராசையே அடையக்கூடாது. ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் அல்லாட்ட வந்து குழந்தைக்காக துவா கேட்டாங்க. பல வருஷமா கேட்டாங்க இல்லையா? கேட்டுக்கிட்டே இருந்தாங்க. அல்லாஹ் வந்து தள்ளி போடுறான். எப்ப அவன் கொடுக்கணும்னு நாடுறானோ அந்த நேரம் வரல. கடைசியாக ஒரே ஒரு வார்த்தையை சொல்லி கேட்டாங்க, அல்லாஹ் குழந்தையை கொடுத்துட்டான். ஒரே ஒரு வார்த்தை தான். அந்த ஒரு வார்த்தை அல்லாஹ்வுடைய ரஹ்மத்தை இழுத்து வந்துருச்சு. என்ன கேட்கிறாங்க? யா அல்லாஹ், நான் ரொம்ப பலவீனமாக ஆயிட்டேன், என்னுடைய நரம்புகள் எல்லாம் தலைத்து தளர்ந்து விட்டது, முடிகள் எல்லாம் நரைத்து விட்டது. வலம் அக்கும் பி துஆஇக் ரப்பி ஷகியா. அல்லாஹ், உன்னிடத்துல நான் துஆ கேட்டு உன்னிடத்துல பிரார்த்தனை செய்து ஒரு நாளும் நான் நற்பேரற்றவனாக ஆனது கிடையாது. எப்ப நான் துஆ கேட்டாலும் பாக்கியம் உள்ளவனாகத்தான் ஆயிருக்கிறேன் அப்படின்னு சொன்னாங்க. இந்த வார்த்தை தான் அல்லாஹ்வுக்கு பிடித்து போனது. நாம துஆ கேட்கும் போது எப்படி கேட்கிறோம்னா, அல்லாஹ் நான் நிறைய கேட்டிருக்கிறேன், எதுவுமே கபூல் ஆகல, அவங்க என்ன சொல்றாங்க, எல்லாம் நான் துஆ கேட்டு நற்பேரற்றவனாக ஆனதே கிடையாது, நான் கேட்டதெல்லாம் நீ கொடுத்துதான் இருக்கிறாய். இந்த வார்த்தையை சொன்னாங்க. அல்லாஹ்ட்ட இருந்து உடனே பதில் வருகிறது, இன்னா நுபஷ்ஷிருக பிகுலாமின் இஸ்முஹு யஹ்யா, உங்களுக்கு யஹ்யாங்கிற ஒரு குழந்தையை நாம் தந்து விட்டோம் என்று அல்லாஹ் பதிலும் சொல்றான். அதனால அல்லாஹ்ட்ட கேட்கிற நேரத்தில், அல்லாஹ் இந்த துஆவின் மூலமாக நான் நிறைய நற்பேறுகளை அடைஞ்சிருக்கிறேன், இந்த துஆவின் மூலமாக நிறைய பாக்கியங்களை நான் அடைஞ்சிருக்கிறேன், நான் கேட்டது எல்லாமே நீ கொடுத்திருக்கிற இந்த வார்த்தையை அடிக்கடி சொல்கிற போது அல்லாஹ் தன்னுடைய ரஹமத்துடைய கதவுகளை திறந்து விடுகிறான். எனவே மனிதர்களிடத்துல தேவை இறக்கி வைக்காம அல்லாஹ்விடத்துல தேவை யார் இறக்கி வைக்கிறாரோ அவருடைய தேவைகளை அல்லாஹ் நிறைவேற்றுறான். மனிதர்களிடத்துல போனீங்க, கடைசி வரைக்கும் மனிதர்களிடத்துல போற நிலைமையை அல்லாஹ் ஏற்படுத்தி விடுவான் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. மேலும் சொல்லுவாங்க, லைஸ ஷைஉன் அக்ரமு அலல்லாஹி மினத் துஆ, அல்லாஹ்விடத்துல வணக்க வழிபாடுகளில் துஆவை விட கண்ணியமான சிறந்த ஒரு வணக்கம் கிடையாது. அல்லாஹ்விடத்துல துஆவை விட, அப்ப தொழுகையை விட, நோன்பை விட மிகப்பெரிய வணக்கம், சிறந்த வணக்கம் எது, கண்ணியமான வணக்கம் எது? துஆ தான். இந்த துஆவுக்கு பெரிய கஷ்டம் இல்லை. ஒதுவோட செஞ்சா நல்லது, ஒது இல்லாம துஆ செய்யலாம், எந்த நிலையிலும் துஆ செய்யலாம், கடையில் உட்கார்ந்து செய்யலாம், வீட்டில் உட்கார்ந்து செய்யலாம், பஸ்ல போறோம் துஆ செய்யலாம், ட்ரெயின்ல போறோம் துஆ செய்யலாம். உடல் வலி இல்லாத, பெரிய நிபந்தனைகளோ ஷர்த்துகளோ கண்டிஷன்களோ இல்லாத எந்த நேரத்திலையும் செய்யக்கூடிய ஒரு வணக்கம்னா அது இந்த துவாங்கிற வணக்கம். ஆனா நம்ம அல்லாட்ட ஒரு நாளைக்கு எத்தனை முறை அல்லாட்ட கேட்கிறோம்? தொழுது முடிச்சிட்டு கேட்கிறோம். தொழுகைக்கு பிறகு துவா கபூல் ஆகும் இல்லைன்னு சொல்லலை. ஆனா சில நேரங்கள்ல என்னன்னா, சில குறிப்பிட்ட நேரத்துல நாம செய்யற வணக்கம் இருக்கு இல்லையா, அது ஒரு சடங்காவும் ஆகி போயிடும். தொழுகைக்கு பிறகு வளமையாவே துவா செய்யறதுனால அது வளமையாக ஆகி போனதுனால ஒரு உற்சாகம் இல்லாம ஏனோ தான் இமாம் கையை தூக்கும் போதே பார்க்கிறோமா இல்லையா, எத்தனை பேர் உயிரோட்டத்தோடு ஆமீன்னு சொல்றாங்க. சில நேரங்கள்ல காலையில ஃபஜ்ர்ல கூட தோணும் துவா ஓதா மட்டும் போல் தெரியுது, ஏன்னா ஆமீன் சத்தம் வர்றதே கிடையாது, சத்தமே வர்றதில்லை. இத்தனைக்கு நாம ஹதீஸ்ல வந்த அழகான துவாக்களை கேட்கிறோம். காலையில நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஓதக்கூடிய துவாக்களை கேட்கிறோம், ஆமீனே வர்றதில்லை. ஓதாம விட்டா பெரிய ஃபித்னா பண்ணுவாங்க, ஆனா ஓதுறதை மதிக்கிறது இல்லை, ஓதுறதை மதிக்கிறது இல்லை இல்லையா? இப்ப என்ன சொல்ல வந்தேன்னா, தொழுகைக்கு பிறகு நாம தனியா கூட்டா கேட்கிறோம் இல்லையா, அது எப்படி ஆயிடுச்சு? சடங்கு ஆயிடுச்சு. அது எப்படி இருந்தாலும் அப்படி கையை தூக்குறது, அந்த கையை தூக்குறதுல ஒரு என்ன இருக்காது, பார்த்தாலே தெரியும் அவர் எவ்வளவு நம்பிக்கையோட தூக்குறாருன்னு. கையை தூக்கி வச்சிருக்கிறார் இல்லையா, அவர் எவ்வளவு நம்பிக்கையில தூக்குறாருங்கிறத பார்த்த உடனே சொல்லலாம். அதனால அதெல்லாம் அந்த மாதிரி டைமிங் மாதிரி போட்டுவிட்ட ரெக்கார்டு மாதிரி தூக்கி முடிக்கிறது. தனியா அல்லாஹ்விடத்துல துவாவுக்கென்று நேரத்தை ஒதுக்குங்க. இரவு நேரத்துல அல்லாஹ்விடம் கேட்டு பாருங்க. எல்லா மக்களும் உறங்குகிற நேரம், எல்லா கண்களும் உறங்குகிற நேரம், நிசப்தமான நேரம், அல்லாஹ் வந்து கேட்கிற நேரம், யாராவது என்ன கூப்பிடுறீங்களான்னு சொல்லி, யாராவது என்ன கேட்கிறீங்களான்னு சொல்லி, அந்த நேரங்கள்ல துவா செய்து பாருங்க. அல்லாஹ்வுக்கும் உங்களுக்குமான அந்த உறவு என்னங்கிறத உலகத்திலே நீங்க தெரிஞ்சுக்கலாம். உங்களுக்கும் அல்லாஹ்வுக்குமான உறவு என்ன, அது எவ்வளவு பலமா இருக்குது, பலவீனமா இருக்குது, நீங்க துஆ கேட்கிற அந்த அழகுல அதை நீங்க தெரிந்து கொள்ளலாம். எனவே அருமையானவர்களே, மிக அற்புதமான அழகான ஒரு ஆயுதம் என்று பெருமானார் சொன்னாங்க. துஆ வந்து ஒரு மோமினுடைய ஆயுதம் என்று சொன்னாங்க. அந்த துஆவுல இன்னைக்கு நம்மள்ட்ட வலிமை குறைஞ்சு போச்சு, நம்பிக்கை குறைஞ்சு போச்சு. அந்த நம்பிக்கை குறைவதனால நாம கேட்கறதனுடைய பலனையும் பார்க்க முடியல. எனவே அல்லாஹ்விடத்துல எல்லா பிரச்சனைகளுக்கும் நம்பிக்கையோடு கையேந்துவோம். அல்லாஹுடைய ஹசானா ஒருபோதும் கொடுத்து குறைவது கிடையாது. நான் ஆரம்பத்திலே சொன்னது போல அவனுடைய கரங்கள் எப்போதும் நிரம்பித்தான் இருக்குது. படைத்த நாள் முதல் கொடுத்ததுனால அவன் ஹசானால எதுவும் குறைஞ்சிடல. அந்த ரப்பிடத்துல எல்லா தேவைகளையும் முறையிட்டு அவனிடமே நம்முடைய எல்லா உதவிகளையும் பெறக்கூடிய மக்களாக அல்லாஹ் நம்மை ஆக்கி அருள்வானாக. ஹதீஸ்ல வந்திருக்கிற ஒரு சில துஆக்களையாவது மனனம் செய்யுங்கள். அதை மனனம் செஞ்சு அல்லாஹ்ட்ட கேட்கக்கூடிய பழக்கத்தை கொண்டு வாங்க. எல்லாம் வல்ல அல்லாஹ் அதற்குரிய தௌஃபீக்கை செய்வானாக. நம்முடைய எல்லா கஷ்டங்களையும் நீக்குவானாக. நம்முடைய நோய்களை குணப்படுத்துவானாக. நாட்டில் இருக்கிற எல்லா பிரச்சனைகளிலிருந்தும் அல்லாஹ் இந்த சமுதாயத்தை பாதுகாத்தல் புரிவானாக. ஒரு இணக்கமான சூழலை நம்முடைய நாட்டிலே ஏற்படுத்துவானாக. எல்லா கொடிய நோய்களை விட்டும் அல்லாஹ் நம் எல்லோரையும் பாதுகாப்பானாக. எல்லா நோயாளிகளுக்கும் பரிபூரண ஷிஃபாவை தருவானாக. பலஸ்தீன முஸ்லிம்களுடைய பிரச்சனைக்கு அல்லாஹ் தீர்வை தருவானாக. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.